பேர் என்ன பேர்?
மோகன்ராஜ்.
ஓ, வெரி குட். சிரிக்கிறாரு வேற. பேர் சொன்னோன்னே பேர் சொன்னோன்னே நம்ம பேசும்போது சிரிக்கல, பேர் சொன்னோன்னே சிரிக்கிறாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நாளைக்கு ஈவினிங் குள்ள பண்ணுங்க.
தண்ணிக்கு மட்டும் நல்ல தண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
பண்ணித்தரேன். நன்றி.
Thank you sir.
நன்றி. பாய் போ.
Thank you so much.
போகலாமா?
உங்களை தேடி உங்கள் ஊரில் முதல்வர் திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் பல்லடம் நகராட்சி அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் பல்வேறு திட்டப்பணிகளை மேற்கொண்டு வருவாய்த்துறை அலுவலகத்தில் பொதுமக்களினான மனுக்களை பெற்றார். அப்போது மன வளர்ச்சி குன்றிய வடுகபாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்த சிறுவன் அவரது தந்தையுடன் கோரிக்கை வைத்தார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக வடுகபாளையம் புதூர் பஞ்சாயத்தில் குடிநீர் இணைப்பு கிடைக்கப் பெறுவதற்காக போராடி வருவதாகவும், இதனால் இச்சிறுவனை வைத்து பெரும் அவதிப்படுவதாகவும் வேதனை தெரிவித்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் அச்சிறுவனை பெயர் கேட்டும் குதூகலம் செய்து மகிழ்ச்சிப்படுத்தி, நாளையே உங்களுக்கு உடனான குடிநீரை விநியோகிக்க ஏற்பாடு செய்கிறோம் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மறுநாளே பல்லடம் பிடிஓ கனகராஜ் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று ஒரு மணி நேரத்தில் தண்ணீர் இணைப்பு வழங்கிய சம்பவம் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.